நடிகர் வடிவேலுவுக்கு அறிமுகமே தேவையில்லை. ஆரம்பத்தில் சின்ன சின்ன கேரக்டரில் நடிச்சிட்டு வந்த இவர் இப்போ ஹீரோவாகவும் முக்கிய கேரக்டர்களையும் நடிச்சிட்டு வராரு. சில பிரச்சனைகளால் சினிமாவிலிருந்து விலகி இருந்த இவர் மாமன்னன் படத்தில் நடிச்சதன் மூலமாக சினிமாவுக்கு ரீஎன்ட்ரி கொடுத்தாரு. இந்த படத்துக்கு ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பும் கிடைச்சது. இந்த படத்துக்கு அப்புறம் தொடர்ந்து வடிவேலுவுக்கு பட வாய்ப்புகளும் வர தொடங்கியிருக்கு. அந்த வரிசையில் இயக்குனர் சுந்தர்சியோடு ஒரு படத்தில் நடிகர் வடிவேலு நடிக்க இருக்கிறதா தகவல் வெளியாகியிருக்கு. ஏற்கனவே இவங்க கூட்டணியில் உருவான வின்னர் படம் மாபெரும் ஹிட் ஆகுச்சு. இந்த படத்தில் வரக்கூடிய வடிவேலு காமெடி காட்சிகள் இன்றளவும் ரசிகர்கள் மத்தியில் பிரபலமாகிட்டு வருது. ஆரம்பத்தில் சுந்தர்சி இயக்கத்தில் கவுண்டமணி நடிச்சிட்டு வந்தாரு. அதுக்கப்புறம் இவரோடு வடிவேலு இணைஞ்சி பல சூப்பர் ஹிட் காமெடி படங்களை கொடுத்தாரு. ஒரு கட்டத்தில் வடிவேலுவுக்கும் சுந்தர்சிக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட அதுல இருந்து சுந்தர்சி படங்கள்ல நடிக்க மாட்டேன்னு முடிவெடுத்தாராம் வடிவேலு. இந்த நிலையில இப்போ மறுபடியும் இவங்க கூட்டணி உருவாக இருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. அதாவது சுந்தர்சி இயக்கத்தில் வெளியான அரண்மனை 4ஆம் பாகம் படம் 100 கோடி ரூபாய் வசூல் ஈட்டிய நிலையில இவரோட அடுத்த படத்துல முக்கிய கேரக்டர்ல வடிவேலு நடிக்க இருக்கிறதா தகவல் கசிஞ்சிருக்குது. இது மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா நியூஸ் பத்தின அப்டேட்டுகளை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம CineModel சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.